நடிகர் அனுமோகன் அவர்கள் சிறிது காலத்திற்கு முன்பு ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை ஒரு இயற்கையின் பேரழிவில் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவருடைய இந்த கருத்தை மையப்படுத்தி அவருக்கு எதிர்வினைகள், அதாவது எதிர்ப்புகள் தான் பதிவாகி இருந்தன. தற்பொழுது இலங்கையில் நடந்திருக்கக்கூடிய இயற்கையின் சீற்றம் அனுமோகன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த சித்தர்களின் உள்வாங்கலை மெய்ப்பிக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து வருகின்ற செய்திகள், அதுபோல இலங்கையை மையப்படுத்தி புயல் சார்ந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் அனைத்துமே அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்றுதான் நம்மால் கணிக்க முடிகின்றது. பத்து நாட்களில் ஆயிரம் மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்திருக்கிறது என்கின்ற பதிவு சராசரியாக கடந்து போகக்கூடிய ஒன்றாக பார்க்க முடியவில்லை. பெரும்பாலான குளங்கள் உடையக்கூடிய நிலையில் இருக்கின்றன. நீர் தேக்கங்கள் உடைந்துவிடும் என்பதை மையப்படுத்தி அரசு அவசர நிலையை பிறப்பித்து மக்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றன. அதுபோல ஹெலிகாப்டர் மூலம் மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விடயமும், தென்னை மரத்தின் மேல் ஏறி ஒருவர் நின்று கொண்டு என்னை காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்டதும், இராணுவ வீரர்கள் அந்த ஹெலிகாப்டர் மூலம் அவரை காப்பாற்றி மீட்டெடுத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளும் நம்மை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே அச்சப்பட வைக்கின்றது. அதுபோல இதுவரை வந்திருக்கக்கூடிய செய்திகளில் நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்படுகின்றது. பலர் காயங்களை அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடந்த நிலச்சரிவில் சிக்கிக்கொண்ட பலர் மாயமாகிவிட்டார்கள் என்கின்ற செய்திகளும் பதபதைப்பை கூட்டிக் கொண்டு இருக்கின்றன. இயற்கையின் இந்த கோர தாண்டவம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்கின்ற ஒரு தேடல் இருக்கின்றது. திரிகோணமலையை மையப்படுத்தி வடக்கு கிழக்கு பகுதிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய திட்வா புயல் இப்பொழுது இந்தியாவை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது என்றும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் அரசு சார்பில் இப்பொழுது ஒலிபெருக்கி மூலம் இந்த புயல் தாக்குவதற்கான களங்கள் இருக்கிறது, எனவே மக்கள் தேவையின்றி வெளியே வராதீர்கள் என்கின்ற எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய களங்கள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. பல மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்து கொண்டு இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சென்னையை பொறுத்தமட்டில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டால் கூட அவ்வப்போது மழைகள் பெய்து கொண்டே இருக்கிறது. இதே வேளையில் வடக்கு கிழக்கு பகுதியில், குறிப்பாக கிழப்பில் கிழக்கு பகுதியில் மட்டக்களப்பு திரிகோணமலை வழியாக வடக்கில் யாழ்ப்பாணத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த கோர புயல் அங்கு பல இடங்களை தகர்த்திருக்கிறது என்பதுதான் கிடைத்திருக்கக்கூடிய செய்தி.
குறிப்பாக முல்லைத்தீவு பகுதியில் பரந்தன் பிரதான வீதி ஒட்டுமொத்தமாக மூடப்பட்டுவிட்டது. காரணம், இந்த வீதியிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீர் ஒன்று புள்ளி ஆறு அடி உயரத்திற்கு தண்ணீர் சாலைகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும், எனவே மக்கள் சாலையை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி இந்த சாலை ஒட்டுமொத்தமாக மூடப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. அந்த பாய்ந்து செல்லக்கூடிய அந்த நீரின் வேகம் இன்னும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. மாந்தை மேற்கு பகுதி, யாழ் குருநகர் பகுதி போன்ற பகுதிகளும் வெள்ளக்காடாகவே காட்சி அளிக்கிறது. பெரும்பாலான மக்கள் வாழ்விடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கக்கூடிய களமும் சாலைகள் எந்த பகுதியில் இருக்கிறது என்பதை அறிய முடியாத ஒரு சூழலும் தான் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இந்தியாவிலிருந்து அதற்கான உதவிக்கரங்கள் நீட்டப்படுகின்றன. குறிப்பாக இந்தியாவிலிருந்து மீட்பு பணிக்கான உபகரணங்கள் அனுப்புவதற்கான களங்களை எடுத்து அரசு சார்பில் அதற்கான தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதுபோலத்தான் நல்லூர், யாழ் மாவட்டம், ராவணமேடு நீர்த்தேக்கம் போன்றவைகள் எல்லாமே அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக ராவணமேடு நீர்த்தேக்கம் தன்னுடைய கொள்ளளவை தாண்டி அது நிரம்பி இருக்கக்கூடிய களமும், எப்பொழுதாயினும் அதை கதவு அந்த மதகுகளை திறந்துவிடக்கூடிய சூழலில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு நிலைப்பாடும் பரபரப்பாக பேசப்படுகின்றன. அதுபோல ஆனையிறவு, புதுக்குடியிருப்பு போன்ற பகுதிகள் கூட தண்ணீரினால் நிரம்பி நிற்கக்கூடிய ஒரு களம்தான் இப்பொழுது இருக்கிறது. எனவே தற்பொழுது இலங்கை ஒட்டுமொத்தமாக ஒரு பாரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை முன்னிலைப்படுத்தி இப்பொழுது அரசு சார்பில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அவசர நிலை எதற்காக பிரகடனப்படுத்துவார்கள் என்றால், ஒரு பெரிய பேரழிவு வருகின்ற பொழுது மக்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக அரசு சார்பில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படும். அப்படித்தான் இப்பொழுது இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல வட்டக்கச்சி, கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய களமும் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி வருகின்றன. அதுபோல கொழும்பில் நாடாளுமன்றம் இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமே தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை முன்னிலைப்படுத்தி இருக்கிறது என்றும், எந்தவிதமான செயல்பாடுகளும் நடைபெறாத ஒரு சூழலாக அவைகள் அமைந்துவிட்டது என்கின்ற கருத்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இலங்கையை பார்த்தால் ஒட்டுமொத்தமாக தண்ணிக்குள் ஆங்காங்கே பச்சை பசேரென்று சில இடங்கள் தென்படக்கூடிய ஒரு காட்சிதான் இப்பொழுது தென்பட்டு கொண்டு இருக்கின்றன.
பெரும்பாலான குளங்கள் நிரம்பிவிடும் என்கின்றதும், அணைகள் திறந்துவிட வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சூழலும், பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய காரணத்தினால் நீர்த்தேக்கங்களிலிருந்து தண்ணீர் வெளியே திறந்துவிட வேண்டிய களம் இருக்கக்கூடிய அந்த சூழலினால் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. புயல் கடந்த பொழுது வீசிய பெருங்காற்று பல மின்சார கம்பிகளை தகர்த்து விட்டது. அது மட்டுமல்ல, பல வீட்டின் கூரைகள் பறந்து சென்று விட்டன. அதுபோல தற்பொழுது உள்ள சூழலில் உணவுகள் கிடைப்பதற்காக ஒரு சூழல் இல்லாத நிலைமை நீடித்து கொண்டிருக்கின்றது. பெரும்பாலான இடங்களில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு விட்டது. போக்குவரத்து தடை செய்யப்பட்டு விட்ட காரணத்தினால் அத்தியாவசியமான பொருட்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலைமை நீடித்து கொண்டு இருக்கின்றது. இந்த புயலின் தாக்குதல் ஒரு பெரிய பேரழிவாக இலங்கையில் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகள் வந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த புயல் அழிவுகள் எந்த கோணத்தில் மக்களை பாதித்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி ஒவ்வொரு ஊடகங்களும் எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது இந்த புயல் தமிழகத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்று சொன்னால் கூட வடக்கு கிழக்கு பகுதியில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்வதற்கான களங்கள் இருக்கிறது, இன்னும் பெய்யும் என்ற ஒரு அச்சமும் எடுத்து வைக்கப்படுகின்றது. எனவே இந்த சூழலில் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எடுத்து வைக்கப்படுகிறது. இதில் குறிப்பாக அனுராதபுரம் பகுதியில் சிறைச்சாலையில் அடைத்து வைக்கப்பட்ட கைதிகள் இருந்த பகுதிக்குள் தண்ணீர் புகுந்துவிட்ட காரணத்தினால் கைதிகளை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழலில் துப்பாக்கி துணையுடன் அந்த கைதிகளை பாதுகாப்பாக காப்பாற்றக்கூடிய களங்களை காவல்துறையை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கக்கூடிய செய்திகளும் பரபரப்பை கூட்டுகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் இதுபோன்ற காவல் சிறைச்சாலைகளில் இருக்கக்கூடிய சிறை கைதிகள் என்னென்ன இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் கூட ஒரு பரபரப்பாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக இலங்கையின் இயல்பு வாழ் இயல்பு வாழ்க்கையை இந்த திட்வா புயல் மாற்றி அமைத்துவிட்டது என்றுதான் பெரும்பாலானவர்கள் சொல்கிறார்கள். இலங்கையின் ஜனாதிபதி அனுரா அவர்கள் இரவு பகல் தூங்காமல் இந்த புயலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காப்பாற்றுவதற்கான களங்களை எப்படி எடுப்பது என்று அவர் களத்தில் நின்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை பாராட்டுக்குரியதாகவும் ஒரு சிலர் கணிக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் வடக்கு கிழக்கு பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் பாதிப்பு தமிழர்களுக்கு ஒரு பேரழிவாகத்தான் பார்க்கப்படுகிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.